Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து தை அமாவாசை. இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து கொஞ்சமாக உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி உளுந்து வடை தான் செய்ய போகிறேன். அதுக்காக உளுந்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். நம்ம வந்து இன்றைக்கி கடகடன்னு சமைச்சி விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு பாத்திரம் ஒன்று வாங்கியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கணும். இது வந்து பிரியாணி அண்டாங்க. இதை நான் இப்போ வந்து புதுசாக வாங்கியிருக்கேன். இதில் வந்து பிரியாணி ஃபஸ்ட்டு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து காணா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காண, ஏன்னா இதில் நம்ம இவ்வளோ பெருசில் நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதனால் சரி மொதல் நாள் வந்து கான் கொஞ்சமாக வச்சிடலான்னு இப்போ தண்ணி பிடிச்சிட்டு வந்து அதை அவிய போட்டுருவோம். அது வெந்துட்டுருக்கும்ல அது பாட்டுக்கு, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் பிடிச்சிட்டு வந்துட்டேன் போதுமான அளவு. இப்போ நான் காணெல்லாம் உரித்து வச்சுருக்கேன் ஏற்கனவே ரெடியாக. அதுக்கு மூடியும் இருக்குது, மூடியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டுட்டு நம்ம காணை எடுத்து உள்ளே வச்சிடலாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம், உடனே உப்பு போட்டோம்னா கொஞ்சம் வேகாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா வச்சுட்டு அதனால் தண்ணியை கொஞ்சம் நான் வந்து கம்மியாக்கி விட்டு திருப்பி அடுப்பில் வச்சுட்டு அதோட மூடியை போட்டு அது பாட்டு வெந்துட்டுருக்குங்க. ரொம்ப நேரம் அது வேகும் கொஞ்சம், அதனால் அப்படியே வெந்துட்டுருக்கும். இப்போ அரிசி கழுவி இப்போ துவரம்பருப்பு இதெல்லாம் ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா சாம்பாருக்கு, இதெல்லாம் கழுவி ரெடியாக அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இது எல்லாமே ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம அது வழக்கம் போல் தான் பருப்புக்கு வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய், இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக. நான் வந்து இன்றைக்கி ரசம் வைக்க போகிறதில்ல, சாம்பார் மட்டும் தான் வைக்க போகிறேன். ஏன்னா நேற்று வச்ச ரசம் இருக்குது, அதனால் சும்மா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு 2 தக்காளி. இன்றைக்கி தக்காளி அதிகமாக போட போகிறதில்ல, நம்ம ரசம் வைக்கிறது இல்லைங்கிறதுனால தக்காளி வந்து 2 தக்காளி போட்டால் போதும். ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் போட்டு தக்காளி முதல்ல கழுவிட்டு வந்துடலாம். நான் வந்து இந்த பக்கம் கழுவுறேன்னு என்னென்னு அந்த பக்கம் போய் கழுவிட்டே இருக்கீங்க எல்லாம் அப்படி பார்ப்பீங்க. அந்த பக்கம் தான் எனக்கு வாஷ் பேஷன் இருக்குது. அதனால் நான் வந்து தண்ணி திறந்துவிட்டு அந்த பக்கம் கழுவிக்குவேன் ஈஸியாக எல்லாமே. இப்போ தக்காளி 2 தக்காளியை போட்டுவிட்டு, அரிஞ்சி தக்காளியை போட்டுவிட்டு மூடி போட்டு நம்ம ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க. இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ இது பாயசத்துக்கு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் நான். இது வந்து என்னென்னா கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஜவ்வரிசி, கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதெல்லாம் சேர்த்து பாயசத்துக்காக ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். அது வந்து நம்ம இதெல்லாம் சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணோடனே இதை அந்த அடுத்தது அடுப்பில் வைக்கிறதுக்காக ஊற வச்சு வச்சுருக்கேன். உளுந்தும் அதே மாதிரி தான் ஊற வச்சுருக்கேன், அதுவும் ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அதுக்குள்ளே வாழைக்காயை வந்து தோல் எடுத்து வச்சுருவோம், தண்ணியில் போட்டுடலாம், கருக்காமல் இருக்கும். அப்புறம் வெங்காயம் உரித்து வச்சிடலாம். அதுக்காக இப்போ நான் வாழைக்காய் வந்து தோல் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து நமக்கு உட்காந்து அரிஞ்சாதாங்க வேலை புரியும், நின்றுட்டு செஞ்சால் வேலை தெரியும் புரியாது. அதனால் நம்ம எல்லா காயும் வந்து அருவாமனையில் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல
இதோ காயெல்லாம் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லா காயும் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இது நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுருவோங்க. பருப்பு வெந்துருச்சு நல்லாவே. அடுத்து ஓரமாக வச்சிருவோம். தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து அவசர சாம்பார் வைக்க போறேன். அவசர சாம்பாரை வைக்கிறது எப்படின்னு சொல்றேன் பாருங்க. ஈஸி தான், சொல்றேன் பாருங்க. இது வந்து வாழைக்காய் வறுக்கிறதுக்கு என்னென்ன போட போறேன் பாருங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம், அப்புறம் நம்ம வீட்டில் அரைக்கிறோம் பார்த்தீங்களா சாம்பார் பொடி, அதாவது வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அது கொஞ்சம் போட்டு உப்பு தேவையான அளவு, லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சு வச்சிருங்க. இப்போ கொஞ்சமாக இப்படி வந்து தண்ணி தெளிச்சு தான் அதில் வந்து பிசையணும். கொஞ்சம் லெமன், ஒரு லெமன் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா இதில் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டா போதும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கழுவிட்டு சும்மா ஒரு பிஞ்ச் விட்டிங்கன்னா போதும். இப்படி கொஞ்சமாக விட்டு நீங்கள் வேணா இன்னும் டேஸ்ட்டாக வேணால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, தீர்ந்துருச்சு. அவசரமாக சமைக்கணுங்கிறதுக்காக நான் அதை அரைச்சி வச்சிருவேன் எப்போவுமே. ஃப்ரிட்ஜில் நான் நிறைய வச்சிருவேன். நான் சும்மா உட்காந்துருக்க நேரம் வேலை இல்லாமல் உட்காந்துருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சி வச்சுக்குவேன். பூண்டு கொஞ்சம் உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். காரக்குழம்பு பொடி படாருன்னு எடுத்து போட்டுக்கலாம்ல, டப்பாவில் வச்சுக்கலான்ட்டு. இந்த மாதிரி புளி கூட என்ன பண்ண தெரியுங்களா, ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி சின்னதாக அந்த மாதிரி போட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அவசரமாக தேவைப்படுறப்போ எடுத்து அப்படியே நம்ம கரைச்சிக்கலாம்ல, அதுக்காக நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஊறிட்டு இருக்கட்டும் கொஞ்ச நேரம். இந்த பக்கம் சாதம் வெந்துருச்சு, சாதத்தை வடிச்சு விட்டுருவோம் முதல்ல.
சாதம் வடிச்சு விட்டாச்சு. இப்போ சாம்பார் எப்படி வைக்க போகிற பாருங்களேன். இந்த மாதிரி மேலே வெயிட்டை எடுத்து விட்டு பாருங்க, தக்காளி நம்ம அதில் ஏற்கனவே போட்டு வேக வச்சிட்டோம். இப்போ கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டிருக்கேன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் இன்னைக்கு அதான். இந்த காய் போட்டாச்சு. உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், இப்போ வந்து இந்த புளியில அதை வந்து கொஞ்சமாக திக்காக கரைச்சிக்கோங்க. இதுக்கு மட்டும் நம்ம எப்போவும் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு, அதாவது அவசர சாம்பார் வைக்கிறதுக்கு எப்போவுமே புளி வந்து திக்காக தான் கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக புளி வந்து கரைச்சி எடுத்துட்டு கரண்டி போட்டு ஒரு கலர் ஊற்றி போட்டு நல்லா அப்படி ஒரு கலர் கலரி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு விசில் விட்டுருங்க. ஒரே விசில் சாம்பார் ரெடி ஆகிடும். தாளிச்சு இறக்கிட வேண்டியதான். இது அவசர சாம்பார், என்னோட சாம்பார். இப்போ வந்து பாருங்க, பாயசத்துக்கு வந்து நம்ம கடலைப்பருப்பும் ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பு கொஞ்சம் இதெல்லாம் வேக போட்டிருந்தோம், வெந்துட்டுருக்கு. வெந்துருச்சுங்க, உப்புலாம் போதும். இதை இறக்கிடுவோம். இறக்கி அந்த பக்கமாக வச்சிடலாம். இதில் வந்து வாழைக்காயை வறுத்து விட்டுருவோம். இன்னைக்கு கொஞ்சம் அடுப்பு வந்து சமைச்சு முடிச்சுட்டு தான் துடைக்கணும். ஏன்னா இன்னைக்கு அவசரமாக வேலையாகுது இல்லை, இந்த வடை சுடலை, அதனால.
ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சுட்ட உடனே நீங்கள் கடுகு போட்டாலும் சரி போடலைனாலும் சரி அதை எடுத்து வச்சுட்டா போதும். நான் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை பாருங்க, நம்ம பிசைஞ்சு வச்சிருந்தோம்ல, இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் இப்படி போட்டு பிசைஞ்சு விட்ருங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து இந்த மசாலாவோட எல்லாத்தையும் அதில் சேர்த்து அப்படி வச்சுட்ருங்க. நல்லா வேகட்டும். இந்த மாதிரி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துருங்க. இப்போ நான் வந்து பாருங்க, இப்போ இது வந்து வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக நான் இப்போ சேமியா கொஞ்சமாக போடுறேன். இந்த வடைக்கு ஊற வச்சிருக்கேனா, அதுக்கு வந்து என்னென்ன போட போறேன்னா, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். நான் வந்து இப்போ மிக்சியில தான் அரைக்க போறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் பாதி வந்து முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் போட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் மாவு நிறையா காணும். ஆனால் கிரைண்டரில் அரைக்கிற அளவுக்கு வராது, இருந்தாலும் கொஞ்சம் வந்து நிறைய வரும். அதுக்காக சொல்கிறேன். மாவு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதோ வடை சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிருவோம். எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன் கொஞ்சமாக. பாருங்க, உளுந்து மாவு இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சோம்னா நிறைய மாவு வரும் இன்னும்.
பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயத்தெல்லாம் நல்லா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காயும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த மாவை பிசைஞ்சு வச்சிரும். இதையும் எடுத்து வச்சிருவோம். இப்படி கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு இப்படி உருட்டி இப்படி உங்களுக்கு தேவையான மொத்தத்துக்கு இது பண்ணிட்டு நடுப்புற அப்படி ஹோல்ஸ் வச்சு பார்த்துங்க, எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குங்க நல்லாவே.
இந்த மாதிரி எல்லா வடையும் தட்டி எடுத்தாச்சுங்க. தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். வந்தோடனே அப்புறம் நாங்கள் எப்போவும் வந்து அமாவாசை எப்படி செய்வோம்னா நடு வீட்டில் இலை போட்டு செய்கிறது தான் பழக்கம் எங்களுக்கு. இந்த பாருங்கள், சோறு சூடாக வடிச்சிட்டேன், பாயசம் வச்சுட்டேன், காணா வச்சுருக்கேன், வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன், வடையும் சுட்டு ரெடியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சுங்க தை அமாவாசை.